தூய்மை. இன்று கடவுள் மக்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்கின்றார். இந்த மக்கள் அனைவரும் என்னை பார்க்க வேண்டும், அதை நான் ஆசைப்படுகின்றேன். ஆகவே அவர்களை நான் சீனாய் மலையில் நான் சந்திக்கப் போகின்றேன் என்று சொல்லி, கடவுளை சந்திக்க வரும்பொழுது எப்படி சந்திக்க வர வேண்டும் என்று ஒரு இரண்டு கட்டளை கொடுக்கின்றார். கட்டளை எண் ஒன்று, நீங்கள் அனைவரும் குளித்து முடித்து நல்ல ஆடை உடுத்தி தூய்மையானவர்களாக அந்த மலைக்கு வந்து என்னை சந்திக்க வேண்டும். இரண்டாவதாக, யாரும் உங்களிடம் தீட்டுப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. உடல் அளவிலும் தீட்டுப்பட்டிருக்க கூடாது, மனதளவிலும் தீட்டுப்பட்டிருக்க கூடாது. அப்படி தீட்டுப்பட்டிருந்தால் என்னை காணும் பொழுது அது என்னை அவமானப்படுத்துவதற்கு சமம். ஆகவே நீங்கள் தூய்மையான உள்ளத்தோடு வந்து என்னை சந்திக்க வேண்டும் என்று சொல்கின்றார். எனவே கடவுளை நாம் ஆலயத்திற்கு சென்று சந்திக்க வேண்டும் என்று கேட்டால் அழுக்கான ஆடையோடு, அழுக்கான முகத்தோடு, அழுக்கான உடலோடு சென்று நாம் சந்திக்க கூடாது. குளித்து விட்டுத்தான் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை சந்திக்க வேண்டும். நல்ல ஆடை உடுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வோம். அதே போல இப்படி வெளிப்புறத்தில் தூய்மையாக இருந்தால் மட்டும் பத்தாது, உள்ளத்திலும் தூய்மையோடு இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம்? நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் நாம் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வோம். அப்படி தூய்மையான உள்ளத்தோடு நற்கருணை ஆண்டவரை, திவ்ய நற்கருணை நாம் வாங்கும் பொழுது நிச்சயமாக இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சி அடைவார். தூய்மையான உள்ளத்தோடு நாம் அதை வாங்கவில்லை என்று கேட்டால் நிச்சயமாக அதற்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்காது. யூதாசை பாருங்கள், தூய்மையான உள்ளத்தோடு நற்கருணையை வாங்கவில்லை. ஆகவே அதற்கேற்ற பலனை அவன் பெற்றுக்கொள்ளவே இல்லை என்பது உறுதியாகிறது அல்லவா? உணர்ந்து கொண்டவர்களாய் தூய்மையான உடலோடும் தூய்மையான உள்ளத்தோடும் ஆண்டவரை அணுகி வருவோம். ஆண்டவர் நமக்கேற்ற பலனை தருவார்.